உயர்ந்த இந்த மகாமந்திரத்தை சொல்ல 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 உன்னுடைய வாழ்க்கையில நீ நம்பவே முடியாது, அதிசயிக்கத்தக்க, பிரமிக்கத்தக்க, நீ திரும்பி பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய மாறுதல்களை இந்த ஒரு மந்திரம் நமக்கு கொண்டு வந்ததா? ஒரு ஆல இலையினுடைய மரத்தினுடைய விதையை கையில வச்சுட்டு பார்க்கும் பொழுது இவ்வளவு பெரிய மரம் இந்த விதைக்குள்ள இருக்கான்னு எப்படி நமக்கு பிரமிப்பு இருக்கும்? அந்த மரம் வந்தது பிறகுதான் தெரியுமோ? அது மாதிரி அவ்வளவு சக்தி உடையது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை நீ ஜபம் பண்ணும் பொழுது நீ சந்தேகத்தோட ஜபம் பண்ணினாலும் சரி, பரிகாசமா ஜபம் பண்ணினாலும் சரி, ஏளனமா ஜபம் பண்ணினாலும் சரி, நம்பிக்கையோட ஜபம் பண்ணினாலும் சரி, பலன் உண்டு. பலன் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நீ நம்பிக்கையோடு சொன்னியானால் அந்த நம்பிக்கையோடு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணும் பொழுது அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். ரொம்ப சீக்கிரமா அது தன்னுடைய பலனை கொடுக்கும்.